நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இனிலிருந்து நம்ம சேனலில் விரைவாக நமது my V three ads சம்மந்தமான என்னென்ன அப்டேட் இருக்கோ உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பதிவிட போகிறேன். குறிப்பாக உண்மையான தகவல், அன்றன்று நடக்கக்கூடிய my we three ஆட்ஸில் என்னென்ன புதிதாக மாற்றங்கள் வந்திருக்கு, அதேமாதிரி என்ன அப்டேட் இருக்குது, கேஸ் நிலவரம் என்ன, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து உடனுக்குடன் வந்து பதிவிட போகிறேன். தவறாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான my we three ads சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்து எடுத்துகிட்டு வந்துள்ளேன். கண்டிப்பாக இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, my we த்ரீல எந்த விதமான அப்டேட் வந்தாலும் நீங்கள் யாரிடம் போய் கேட்க தேவையில்ல. அதேமாதிரி யாரோட வீடியோவும் நீங்கள் போய் பார்க்க தேவையில்ல, நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதற்காக நமது my we three ads நிறுவனம் ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அஃபிஷியலான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, W W dot my V three update dot com அப்படின்னு போயிட்டு நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா நேராக ஃபஸ்ட் லிங்க்கு, சரிங்களா, இல்லை my V three ads update அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் லிங்க் வரும். நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு பிக்சர் வந்து வெளியாகும். இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இருக்கிற இந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் my we three ads சம்மந்தமான எந்த வித அப்டேட் வந்தாலும் அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் my we three நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே அது வெளியிட்டிருக்கிறாங்க, சரிங்களா. ஒரு வீடியோ வந்தாலும் சரி, ஒரு ஆடியோ வந்தாலும் சரி, எல்லாம் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். நீங்கள் போய் தனித்தனியாக எங்கேயும் தேட தேவையில்லை. அதே மாதிரி my we three ads பற்றி யார் சொல்லுவாங்க அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. டேரெக்டாக போகிறீங்க, நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் வந்து வந்துடும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? இதை நீங்கள் ஒரு படங்களாகவோ ஒரு செய்திகளாகவோ அல்லது ரெக்கார்ட் பண்ணுற யாராவது நமது எம்டி பேசினாலும் அதில் வரும். அதே மாதிரி நம்முடைய my we three authority உறுப்பினர் யாராவது வந்து பேசினாலும் அதில் வரும். அதே மாதிரி ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஜோனல் ஆஃபீஸில் மீட்டிங் நடக்குது இல்லையா? ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் லைவாகவே நமக்கு அதில் வந்து கிடச்சிரும். சரிங்களா? அப்போது இன்றைக்கி அப்டேட் என்ன my we த்ரீலாம் நீங்கள் அதில் போய்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன் அது வந்து சூப்பரான விஷயமா இருக்குன்னு சொல்கிறேன்னா, எப்பயுமே my we three ஆட்ஸில் ஒரு சேனலில் ஒரு விதமாக சொல்லுவாங்க, இன்னொரு சேனலில் இன்னொரு விதமாக சொல்லுவாங்க. சரியா? அதேமாதிரி பார்த்தோன்னா இன்னொரு சேனலில் அது திரிச்சு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரே விஷயந்தான், அது வந்து எல்லா யூடியூபரும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி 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 சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, சொல்ல வந்த கருத்தை விட்டுட்டு அந்த அந்த கருத்து வந்து மாறி போயிடும். சரிங்களா? அப்படி தான் இப்போ நடக்குது. அதால் தான் வந்து நீங்கள் யாருடைய வீடியோவும் பார்க்க தேவையில்லை. ஒரு தகவல் வேணும்னா நீங்கள் நேராக இவங்ககிட்ட போயிட்டு இதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. சரிங்களா? கண்டிப்பாக எம்டி வருவார். அதற்கான மூமெண்ட்லாம் தற்போது போயிட்டுருக்குது. என்ன ஒன்றா, எல்லோரும் நினச்சிருந்துருப்பாங்க இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்துடுவார் அப்படின்னு. பட் ஆனால் முடியல. சரிங்களா? ஏன் முடியலன்னா நிறைய கேஸ் வந்து குவிஞ்சு கிடக்குது. அதால் வந்து நம்ம கேஸ் வந்து பெயில் மனு வந்து எடுக்காமல் போயிட்டுருக்கு போலக்குது. சரி, எல்லாம் நல்லதுக்கு, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ரெண்டரை மாதம் மூணு மாதம் ஆக போகுது நம்ம எம்டி உள்ளே போய். சரிங்களா? ஸோ எல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். கடவுள் விட்ட வழி. ம் எல்லாருமே கடை வாங்கி பணம் கொடுத்துருப்பீங்க. சரி, பொறுத்திருந்து தான் ஆக வேண்டாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.